வணக்கம். Nangai voiceல இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். வன்மம் நிறைந்த உலகம். வன்மத்தை மேல தூக்கி வச்சு கொண்டாடுற இந்த வஞ்சக உலகத்துல யாரெல்லாம் சக மனிதர்கள் மேல அன்பு காட்டுறாங்களோ அவங்க க- அவங்க மேலதான் ஆயிரக்கணக்கான அம்புகளை பாய்ச்சுறாங்க. இதை நான் சொல்லல, காந்தி கண்ணாடி ஆடியோ ரிலீஸ்ல Sakthi films factory Sakthivel sir சொன்னது. அம்பு வாங்கினது யாரு? பாலா. அந்த அம்பை ஏஞ்சது யாரு? அந்த பதிவை போட்ட பதியே உங்களுக்கு தெரியும். இந்த பதிவை ரெண்டு கோடி பேர் பார்த்திருக்காங்க. யார் அந்த ரெண்டு கோடி பேர்? பாலா மேல நல்ல அபிப்பிராயம் கொண்டவங்க தான். இந்த வீடியோ பாக்குறவங்க யாரும் பாலாவை தப்பா நினைக்க மாட்டாங்க. ஆனா நீங்க நம்ம பதிவை ரெண்டு கோடி பேர் பார்த்துட்டாங்கன்னு சொல்லிட்டு பெருமை பீத்திக்கிறீங்க, அது தப்பு. இப்பெல்லாம் பிரபலமா இருக்கிறவங்கள பத்தி தப்பு தப்பா ஏதாவது பேசி தங்களை பிரபலப்படுத்திக்கிறாங்க. இப்போ அது ஒரு ஃபேஷனா இருக்கு. அவர் மக்களுக்கு இப்பெல்லாம் உதவி செய்யலைங்க, ஆரம்ப காலத்துல இருந்தே உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. அது ஏன் உங்களுக்கு இப்ப கண்ணை உறுத்துது? ஏன்னா அவரு ஹீரோவாயிட்டாரு. அவரோட வளர்ச்சி பொறுக்க முடியாத நபர்கள் யாரோ ஒருத்தர் வில்லா இருக்கவும் நீங்க அம்பா பாயிறீங்க. அவர் எவ்வளவு நல்ல விஷயங்களை செய்திருக்கிறாரு, அதெல்லாம் விட்டுட்டு ஆம்புலன்ஸை புடிச்சுக்கிட்டீங்க. ஆம்புலன்ஸை வச்சு மக்களுக்கு நல்லது தானே செய்யறாரு, எந்த கெட்டதும் செய்யல. அதுக்கு ஆர்சி புக் இருக்கா, லைசன்ஸ் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு கேட்டு ஏன் ஏன் இப்படி அவரை போட்டு கொல்றீங்க? தனிப்பட்ட மனிதன் உதவி செய்யறது வந்து அவனோட இயல்பு. கோடிக்கணக்கான முதலீடு போட்டு தொழில் செய்யும் தனியார் நிறுவனங்கள் தங்களுடைய லாபத்தை வச்சு மக்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும். இது அரசோட கட்டளை. இதுக்கு பெயர் தான் சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த நிறுவனங்களுக்கு ஏஜென்சி இருப்பாங்க. அவங்க மக்களுக்கு எப்படியெல்லாம் உதவி செய்யணுங்கிறதுக்கான ஐடியா கொடுக்கறதுனால அவங்களுக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும். சில நிறுவனங்கள் ஏஜென்சியை டைரக்டா தொடர்பு கொள்ளாம மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய பாலாவை டைரக்டா தொடர்பு கொண்டு மக்களுக்கு உதவி செய்ய சொல்லி சொல்றாங்க. இதுல காண்டான ஏஜென்சி தனக்கு கிடைக்க வேண்டிய லாபம் கிடைக்கலங்கிறதுக்காக யார் யாருக்கு எதை எதை கொடுக்கணுமோ கொடுத்து பாலாவுக்கு எதிராக சில விஷயங்களை தூண்டி விடுறாங்க போல இருக்கு. இதனால தான் பாலாவை நீ யாரோட ஏஜென்ட்னு கேக்குறாங்க. அவர் யாரோட ஏஜென்டா இருந்தா உங்களுக்கு என்ன? நல்ல சரி எதையும் ஏன் எதுக்கு என்னன்னு கேட்கக்கூடாது. இதுக்கு தான் நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நதியும் நல்லதுதான் செய்யும், ரிஷியும் நல்லதுதான் சொல்லுவாரு. நல்லதை வேடிக்கை பாருங்க, ரெண்டாவாதம் பண்ணாதீங்க.